Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா நான் தனியாக வரவில்லை, என்னோடு ஒருவரை அழைத்து வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை அழித்து உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் வரவேற்று வேறறுத்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்லதை உருவாக்கி கொடுத்திட இந்த சாயப்பா நான் ஒருவரை என்னோடு அழைத்து வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தீய சக்திகளை அழிப்பவள் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம். என்னோடு சேர்ந்து நான் இன்னொருவரையும் அழைத்து வந்திருக்கிறேன் என்றால் அது சாதாரணமான சக்தியாக இருக்க முடியுமா? இத்தோடு உன்னை ஆட்டி படைக்கின்ற தீய விஷயங்களில் எல்லாம் ஒழிய வேண்டும். உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் எல்லாம் என் காலடியில் மண்டியிட வேண்டும். இவர்கள் உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுத்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்து இனி எந்த நேரமும் உனக்கு செய்த பாவங்களை நினைத்து வருந்தி தன் வாழ்க்கையில் அத்தனையும் கிடைக்காமல் போனதை எண்ணி இவர்கள் வருத்தப்பட வேண்டும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை இத்தனை நாளும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த விஷயங்கள் அத்தனையும் உன்னை விட்டு நீங்கி உனக்கான நல்லதை உருவாக்கி கொடுக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. உன் சாயப்பா சர்வ சாதாரணமான அவன் அல்ல. அவ்வளவு எளிதாக எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து விடுவதில்லை. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற துன்பங்களை எல்லாம் அழித்து இத்தனை நாளும் உன்னை பாடாய்படுத்திய தீய விஷயங்களில் அத்தனையும் உன்னை விட்டு தூக்கி எறிய என்னால் ஒரு நொடி போதுமா? இதை செய்வதற்கு ஒரு நொடி ஆகுமா? ஆனால் அதை செய்யாமல் இன்று நான் இன்னொருவரை அழைத்து வருகிறேன் என்றால் அதை நீ சற்று கவனமாக கேட்க வேண்டும். உன் சாயப்பா பலமுறை உன் வாழ்க்கையில் செய்ய முயற்சித்தது இந்த விஷயத்தில் நான் தோல்வி கண்டிருக்கின்றேன். எதனால் நான் தோல்வி கண்டேன் தெரியுமா? உன்னால் தான். ஏனென்றால் ஒரு சில பிரச்சனைகளை எல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து நான் களைய நினைக்கும் பொழுது, ஒரு சிலருக்குத்தான் நான் தண்டனைகளை கொடுக்க நினைக்கும் பொழுது நீ அவர்களோடு மீண்டும் சேர்ந்து விடுகின்றாய். அவர்களோடு மீண்டும் நல்ல பழக்கத்தை நீ வளர்த்து கொள்கின்றாய். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கின்றது என்பதனை எல்லாம் உணர்ந்து உனக்கு வரவிருக்கின்ற நல்ல விஷயங்களை நீ என்னவென்று உற்று நோக்கி பார்க்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, எதை பற்றியும் நீ யோசிக்காமல் தெய்வம் உனக்கு துணை நின்று உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் வேறறுத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து இவர்களோடு மீண்டும் நீ உறவாடத் தொடங்கினாய். அதன் பிறகு உன் சாயப்பா கொடுத்த எச்சரிக்கையினால் இப்பொழுது மீண்டும் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது. இவர்களின் ஆட்டம் அடங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் செய்த பாவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக தண்டனை கிடைக்க வேண்டிய நேரமும் வந்துவிட்டது.
ஒவ்வொரு நாளும் இவர்கள் எந்த விஷயங்களிலெல்லாம் இந்த வாழ்க்கையில் செய்தார்களோ, அடுத்தவர்களுக்கு துன்பத்தை கொடுத்தாலும் பரவாயில்லை, தனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நினைத்தாய் அல்லவா? இப்பேற்பட்டவர்களுக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பது தெரிய வேண்டும் அல்லவா? தெய்வத்தை சர்வ சாதாரணமாக நினைத்து விட்டார்கள் போல. தெய்வம் என்று ஒன்று இருப்பதையே இவர்கள் மறந்து விட்டார்கள். அதனால்தான் தீமை இங்கே தலைவிரி ஆடித்து தலைவிரியாக ஆடிக்கொண்டிருக்கின்றது. இந்த சாயப்பா பலவிதமான பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுத்து வந்திருந்தாலும் இப்பொழுது இருக்கின்ற இந்த தீய சக்தியினுடைய ஆட்டம் சற்று அதிகமாக உன் வாழ்க்கையில் இருப்பதனால் எவ்வளவுதான் பயமுறுத்தியுமே மீண்டும் மீண்டும் உனக்கு துன்பத்தை கொடுக்கிறது என்றால் இந்த விஷயத்தை உடனடியாக நாம் சரி செய்து விட வேண்டும். இந்த விஷயத்தை உடனடியாக நாம் வேறறுத்து விட வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, இதிலிருந்து உனக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை நான் கொடுப்பேன். என்னோடு வருகின்றவர்கள் யாராக இருந்தாலும் என்ன உனக்கு நல்லது நடக்கிறது என்றால் அதை நீ நிச்சயமாக நினைத்து வருத்தப்படக்கூடாது. இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் எண்ணி நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை நீ புரிந்து கொண்டால் உன்னை தேடி வருகின்ற பல நல்ல விஷயங்களும் உன் கண் முன்னால் உனக்கு தெரிய வரும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் சரியாக நீ கவனத்தில் வைத்திருந்தாய் ஆனால் எதிர்வருகின்ற மாற்றங்களை நீ சரியாக உணரத்தான் போகிறாய். இனி எப்பேற்பட்ட விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்தக்கூடாது. இனி எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடாது. எப்பேற்பட்ட விஷயங்களுக்காகவும் நீ பலவிதமான துன்பங்களை தாண்டி பலவிதமான வேதனைகளை கடந்து இந்த வாழ்க்கையை நீ எப்படியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைத்து ஒரு வழியாக இப்பொழுது இந்த தாயானவள் என்னை சரணடைந்து நிற்கிறாய். அம்மா, இதன் பிறகும் உன் வாழ்க்கையை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியுமா? சில நேரங்களில் உன்னை அறியாமல் நீ செய்த தவறு இருக்கலாம். சில நேரங்களில் நடப்பது என்னவென்று தெரியாமல் சில தவறுகள் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். ஆனால் இனிமேலும் நீ அது போன்ற தவறுகளை செய்ய மாட்டாய். தெரிந்தே உன் வாழ்க்கையை பிரச்சனைகளுக்குள் நீ தள்ளிவிட மாட்டாய். உன்னை சுற்றியவர்கள் கொடுப்பது எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்ட பிறகு இனிமேலும் என் குழந்தை நீ தேவையில்லாத இவர்களோடு நட்பை வளர்த்து கொண்டாயானால் நான் மட்டுமல்ல, என்னோடு வருகின்ற சக்தி எத்தனையாக இருந்தாலும் உன்னை காப்பாற்ற முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு நடத்த நினைக்கின்ற இந்த வெற்றியை நீ ஒரு சேர மனதார ஏற்றுக்கொள்ள இப்பொழுதே உன்னை தயார்படுத்திக்கொள். உனக்கென நான் என்ன கொடுக்க நினைத்தாலுமே அதிலிருந்து நீ முழுமையான மன நிறைவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மை. தெய்வம் என்ற ஒன்று உண்மையில் இருக்கிறது என்றால் உனக்கு நியாயம் கிடைத்தே தீர வேண்டும் அல்லவா? நீ இந்த வாழ்க்கையில் சந்தித்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் உணவுக்கு முடிவு விடிவு காலம் பிறக்க வேண்டும் அல்லவா? அந்த விடிவு காலத்தை உனக்கு கொடுத்திடத்தான் நான் வந்திருக்கின்றேன். அந்த விடிவு காலத்தை உனக்கு உருவாக்கிடத்தான் நான் வந்திருக்கின்றேன். என்னோடு நான் அழைத்து வந்தது யாரை என்று என் குழந்தை நீ பார்த்தாயா? சாயப்பா, நான் உன்னை அழைத்து வந்தது காளி அம்மனை அழைத்து வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஒட்டுமொத்தமாக இனி எந்த பிரச்சனைகளும் உன் வாழ்க்கையில் தலை தூக்கக்கூடாது. இவருடைய பார்வையினால் அத்தனை தீய சக்திகளும் பொசுங்கி போகப் போகின்றது. நீயே நினைத்தாலும் இந்த இனி எந்த ஒரு விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் செய்திட முடியாது. நீயே நினைத்தாலும் இனி எந்த வாழ்க்கையிலும் எந்த ஒரு திருப்பங்களையும் உன்னால் காண முடியாது. அப்பேற்பட்ட ஒரு நிலைக்கு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை தீய விஷயங்களையும் அழைத்துச் செல்ல இவரை நான் அழைத்து வருகின்றேன். தனியாக இந்த சாயப்பாவின் ஆட்டமே அதிகமாக இருக்கும்பொழுது என்னோடு சேர்ந்து இந்த அம்மாவும் ஆட்டமும் அதிகரிக்கும் பொழுது இனி என் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கின்ற இன்னல்கள் எல்லாம் நீங்கி இனி உனக்கு நல்லது நடந்தே தீரும். நல்ல மாற்றங்களை என் குழந்தை நீ உணர்ந்தே தீர்வாய். உன்னோடு இருக்கின்ற நேரங்களிலும் உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணங்களிலும் எதிர்பாராத வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும். எதிர்பாராத திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தே தீரும். எல்லையற்ற சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் பொழுது நீ செய்த தவறுகள் அத்தனைக்கும் உனக்கு முடிவு கிடைத்துவிடும். நான் என்ன தவறு செய்தேன் என்று குழம்பாதே என் குழந்தையே. எல்லோருமே வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தவறை அறிந்தோ அறியாமலோ செய்திருப்பார்கள். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் தவறுகள் நடந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாய் ஆனால் உனக்கு வர இருக்கின்ற தேவையற்ற விஷயங்களிலிருந்து உன் வாழ்க்கையை நீ நிச்சயமாக காப்பாற்றி விடுவாய். உன்னை சுற்றி வருகின்ற சோதனைகளிலிருந்து நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விடுவாய். எதற்கும் தயங்காமல் என் குழந்தை முன்னேறி வந்து கொண்டே இரு. நான் உன்னோடு இருந்து உன் வெற்றியை உனக்கு உறுதி செய்து கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். சாய்பாபாவின் ஆட்டத்தை காண வேண்டிய நேரம் உன்னுடைய எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் கெட்ட நேரம் ஆரம்பித்து விட்டது. அதை உன் அம்மா நான் தீர்த்து கட்டுகின்றேன். அல்லது எதையாவது நம்மிடம் பேச வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றாளே என்று நீ நம்பாதே. ஒருபொழுதும் நினைத்து விடாதே. உன் வாழ்க்கையில் உன் இல்லத்தில் நடக்கின்ற உண்மைகளை உன் சாயப்பா எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையென்றால் நாளைய தினம் நிச்சயமாக உன்னை சுற்றி நடப்பதை நீ என்னவென்று சரியாக புரிந்து உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று ஏதுவென்றும் நீ உணரத் தொடங்கு. உனக்கே உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் கிடைக்கும். உன்னை ஆட்டி படைக்கின்ற விஷயங்களை அத்தனையும் உன்னை விட்டு நீங்குவதை உன்னாலே கண்கூடாக காண முடியும். எதையும் நினைத்து வருந்தாதே. எந்த நிலையை நினைத்தும் நீ வருத்தப்படாதே. அத்தனையும் கடந்த ஒரு சூழ்நிலையை நான் நிச்சயமாக உனக்கு உருவாக்கி கொடுப்பேன் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். இந்த சாயப்பாவினுடைய அன்பினை நீ உணர வேண்டிய நேரம். எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற சந்தோஷத்தை முழுமையாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ உணர்ந்துவிட்டால் போதும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.